நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
போர் நிறுத்தம் ஆரம்பம். போர் நிறுத்தத்தை மீற வேண்டாம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் இஸ்ரேலிடம் கோரிக்கை. போர் நிறுத்தம் ஆரம்பமானதாக ஈரானும் அறிவிப்பு. இஸ்ரேலிடமிருந்தும் போர் நிறுத்தத்திற்கு இணக்கம். திட்டமிடப்பட்ட தேதியில் இஸ்ரேலுக்கு பயணிக்க முடியாத இலங்கையர்களின் விசா காலம் அடுத்த மாதம் 31ஆம் தேதி வரை நீடிப்பு. மனித உரிமைகளை பாதுகாப்பதில் இலங்கையின் தொடர்ச்சியான கரிசனையை ஐக்கிய நாடுகள் சபையின் உயர் ஸ்தானிகர் பாராட்டு. 2025 தாய்லாந்து தடகள சாம்பியன்ஷிப்பில் 5000 மீட்டர் ஆண்களுக்கான ஓட்டப்பந்தயத்தில் இலங்கையின் வக்சன் விக்னராஜ் தங்கப்பதக்கம் வென்றார்.
இனி விரிவான செய்திகள். ஈரானும் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்துக்கு இணங்கியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவிக்கின்றார். சமூக வலைதளத்தில் பதிவொன்றினூடாகவே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் நெருக்கடி நிலைமை தொடர்பில் எமது செய்தி அறையிலிருந்து இணைகின்றார் சுப்பிரமணியம் ஜெஃப்ரி ஜபதர்ஷன்.
வணக்கம் ஜனனி, நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் ஈரான் இஸ்ரேல் நெருக்கடி தொடர்பு பார்ப்போம். இஸ்ரேல் ஈரான் யுத்த நெருக்கடி ஆரம்பமாகி இன்றோடு 12 நாட்கள் கடந்திருக்கின்றன. தற்போது இந்த இரண்டு நாடுகள் மாத்திரமல்ல, ஏனைய நாடுகளும் இந்த மோதலில் நேரடியாக ஈடுபட்டுள்ள நிலையை தான் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது உங்களுக்கு தெரியும் தாக்குதல்களை மேற்கொண்டு அமெரிக்காவும் இந்த யுத்த நெருக்கடி நிலையில் தொடர்புபட்டிருக்கிறது. இந்த பின்புலத்தில் ஈரானும் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்துக்கு இணங்கியுள்ளதாக ஜனாதிபதி ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் அதிகாலை 3:32க்கு பதிவொன்றினை இட்டிருக்கின்றார். அதற்கமைய 6 மணித்தியாலங்களுக்குள் யுத்த நிறுத்தம் ஆரம்பமாக வேண்டும் என குறிப்பிட்டதுடன் கடந்த ஒரு மணித்தியாலத்துக்கு முன்னர் ஈரானும் இஸ்ரேலும் யுத்த நிறுத்தத்தை அமுல்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இரண்டு தரப்பினரும் போர் நிறுத்தத்தை கடைபிடிக்க வேண்டும் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார்.
ஈரான் இஸ்ரேல் முழுமையான யுத்த நிறுத்தத்திற்கு இணங்கியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். தனது சமூக வலைத்தளம் ஊடாகவே அவர் இதனை தெரிவித்துள்ளார். போர் நிறுத்தம் கட்டம் கட்டமாக செயற்படுத்தப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி தனது சமூக வலைதள பதிவொன்றில் குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவின் முதல் வரியில் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த பதிவு இடப்பட்டு சுமார் 6 மணித்தியாலங்களுக்குள் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல் நிறுத்தப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒவ்வொரு போர் நிறுத்த காலத்திலும் இரு நாடுகளும் ஒருவரை ஒருவர் அமைதியாகவும் மரியாதையுடனும் நடத்த வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். அத்துடன் ஈரானையும் இஸ்ரேலையும் தாம் வாழ்த்துவதாகவும் இது 12 நாள் போர் என அழைக்கப்படும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு சகிப்புத்தன்மை, தைரியம் என்பவற்றுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். இந்த போர் பல ஆண்டுகளாக நீடித்திருந்தால் முழு மத்திய கிழக்கும் அழிக்கப்பட்டிருக்கலாம் என சுட்டிக்காட்டிய அமெரிக்க ஜனாதிபதி அவ்வாறு நடக்கவில்லை என்றும் ஒருபோதும் அது நடக்காது எனவும் கூறியுள்ளார். இஸ்ரேல், ஈரான், மத்திய கிழக்கு, அமெரிக்கா மற்றும் முழு உலகத்தையும் கடவுள் ஆசீர்வதிப்பார் என கூறி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவை நிறைவு செய்துள்ளார். இதனிடையே கட்டார் பிரதமர் Sheikh Mohammed bin Abdul Rahman Al Thani ஈரானிய அதிகாரிகளுடன் தொலைபேசி கலந்துரையாடலில் ஈடுபட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. போர் நிறுத்தத்துக்கான இணக்கப்பாட்டினை ஈரான் உறுதிப்படுத்தியதாக அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் போர் நிறுத்தத்துக்கு இணக்கப்பாடு தெரிவித்துள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்ததைத் தொடர்ந்து அவர் ஈரான் அதிகாரிகளுடன் தொலைபேசி கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார். போர் நிறுத்தம் தொடர்பில் ஈரானின் பதில். ட்ரம்பின் போர் நிறுத்த அறிவிப்புக்கு பின்னர் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி போர் நிறுத்தம் தொடர்பில் எவ்வித இணக்கப்பாடும் இடம்பெறவில்லை என கூறியுள்ளார். தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றினூடாகவே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டு நாடுகளுக்கும் இடையே தற்போது எவ்வித போர் நிறுத்தமோ ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்தோ எவ்வித இணக்கப்பாடும் இல்லை என ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தெரிவிக்கிறார். ஈரான் மக்களுக்கு எதிரான தாக்குதல்களை இஸ்ரேல் நிறுத்தினால் ஈரானுக்கு தாக்குதல்களை தொடரும் எண்ணமில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். இருப்பினும் இஸ்ரேலிய தாக்குதல்களை எதிர்கொண்டு ஈரானின் ராணுவ நடவடிக்கைகள் இறுதி நிமிடம் வரை தொடரும் என ஈரான் வெளிவிவகார அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். எதிரியின் எந்தவொரு தாக்குதலுக்கும் பதிலளிக்க கடைசி துளி ரத்தம் வரை அனைத்து ஈரானியர்களுடனும் நாட்டை பாதுகாக்க தயாராக உள்ள ஆயுத படைகளுக்கு நன்றி தெரிவிக்க விரும்புவதாக அவருடைய எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே கட்டாரில் உள்ள அமெரிக்க தளத்தின் மீது வெற்றிகரமான ஈரானிய தாக்குதலுக்கு பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் போர் நிறுத்தத்துக்கு கோரிக்கை விடுத்துள்ளதாக ஈரானின் அரசு தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. போர் நிறுத்தம் தொடர்பில் இஸ்ரேலின் பதில். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் போர் நிறுத்தம் தொடர்பில் கருத்து வெளியிட்டு பல மணித்தியாலங்களின் பின்னரும் இஸ்ரேல் தரப்பினர் இன்னும் அதற்கு பதிலளிக்கவில்லை. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்னும் அமைதியாக இருப்பதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் அவசர பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்தை இன்று காலை கூட்டியுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் அனைத்து அமைச்சர்களுக்கும் அறிக்கைகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறு கோரிக்கை விடுத்ததாக ஜெருசலேம் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது.
அண்மைய தாக்குதல்கள். 6 மணித்தியால கால அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் போர் நிறுத்த அறிவிப்பு நிறைவடைவதற்குள் ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. 2 மணி நேரத்தில் 5க்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் தொடர்பில் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் தம்மீது ஏவுகணை தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருவதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. டெல் அவிவ் நகரம் முழுவதும் வெடிச்சத்தங்கள் கேட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதல்களில் இஸ்ரேலிய நகரமான பீர்ஷெபாவில் 4 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 8 பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே ஈரானில் உள்ள தெஹ்ரானின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இன்று அதிகாலை வெடிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இஸ்ரேலிய தாக்குதலில் ஈரானில் உள்ள மற்றொரு அணு விஞ்ஞானி கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெஹ்ரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதலில் அணு விஞ்ஞானி செடிகி சாபர் கொல்லப்பட்டதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் உலகின் கவனம் நேற்றிரவு கத்தார் மீது திரும்பியது. கத்தாரில் உள்ள அல் உதைத் அமெரிக்க விமானப்படை தளத்தினை ஈரான் தாக்கியதை அடுத்து இந்த நிலை ஏற்பட்டது. ஈரானின் 3 அணுசக்தி தளங்களை அமெரிக்கா தாக்கிய பின்னர் அதற்கு பதிலடி வழங்கும் வகையில் இந்த தாக்குதலை ஈரான் நடத்தியிருந்தது.
நேற்றிரவு என்ன நடைபெற்றது? கட்டார் மற்றும் ஈராக்கில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளங்களை இலக்கு வைத்து ஈரான் தொடர் தாக்குதல்களை நடத்தியது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பதிலடி வழங்கப்படும் என ஈரான் எச்சரித்திருந்த நிலையில் இந்த தாக்குதல் ஈரானால் நடத்தப்பட்டது. கட்டாரில் உள்ள அல் உதைத் அமெரிக்க விமானப்படை தளம் அதன் முக்கிய இலக்காக இருந்தது என்பதை ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படை உறுதிப்படுத்தியது. ஈரான் இந்த தாக்குதல் நடவடிக்கையை ப்ராமிஸ் ஆஃப் விக்டரி என பெயரிட்டுள்ளது. அல் உதைத் விமானப்படை தளம் ஏன் மிகவும் முக்கியமானது? அமெரிக்க மத்திய கட்டளையின் மத்திய கிழக்கு விமான நடவடிக்கைகளின் தலைமையகமாக அல் உதைத் விமானப்படை தளம் செயற்படுகிறது. அங்கு அமர்த்தப்பட்டுள்ள அமெரிக்க வீரர்களின் எண்ணிக்கை 8000க்கும் அதிகமாகும். அமெரிக்க இராணுவ நடவடிக்கைகளுக்கான முக்கிய மையமாக இருக்கும் இந்த தளத்தில் உள்ள விமானப்படை தளம் மிக நீளமான ஓடுபாதை கொண்டதாகவும் காணப்படுகிறது. தாக்குதல்களுக்கு சற்று முன்னர் கட்டார் தனது வான்பரப்பினையும் மூடியிருந்தது. ஈரான் தாக்குதலை நடத்தலாம் என்ற எச்சரிக்கையினால் முன்கூட்டியே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. கட்டாரில் வசிக்கும் அமெரிக்கர்களை பாதுகாப்பாக இருக்குமாறும் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம் எனவும் தாக்குதலுக்கு முன்னர் கட்டாரில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவித்திருந்தது. இதனிடையே கட்டாரின் தலைநகர் டோஹாவில் வெடிச்சத்தங்கள் கேட்டதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இருப்பினும் சேதங்கள் தொடர்பிலான தகவல்கள் இதுவரை வெளிவரவில்லை.
ஈராக்கில் உள்ள அமெரிக்க முகாம்கள் மீதும் ஈரான் தாக்குதல்களை நடத்தியது. ஈராக்கின் தாஜ் ராணுவ முகாம், பக்தாத் சர்வதேச விமான நிலையம் அமைந்துள்ள அமெரிக்க ராணுவ தளமான விக்டரி பேஸ் கட்டிட தொகுதி, இமாம் அலி முகாம் மற்றும் பலத் ராணுவ முகாம் என்பன தாக்குதலுக்கு இலக்காகி இருந்தன. கட்டாரின் பதில். ஈரான் தமது நாட்டின் மீது நடத்திய தாக்குதலை கட்டார் கண்டித்துள்ளது. தனது நாட்டின் வான் பாதுகாப்பு பிரிவினர் ஈரானிய ஏவுகணை தாக்குதல்களை அறிந்து வெற்றிகரமாக அதனை முறியடித்ததாக கட்டாரின் வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் மஜீத் அல் அன்சாரி தெரிவித்தார். தாக்குதல்களில் கட்டார் ராணுவத்தினர் அல்லது நட்பு நாடுகளின் படைகளில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் அவர் கூறினார். இதனிடையே கட்டாரில் தற்போது நிலைமை வழமைக்கு திரும்பியுள்ளதாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக அதன் பேச்சாளர் சபர் அல் நைம் கூறினார். எந்தவொரு சர்வதேச நெருக்கடி அல்லது மோதலாலும் கட்டார் மக்களின் வாழ்க்கை பாதிக்கப்படாது என அவர் ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்தார். ஈரான் ஏவிய 19 ஏவுகணைகளில் 18 ஏவுகணைகள் வான் பாதுகாப்பு படைகளால் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டதாக கட்டார் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஈரானின் பதில். கட்டாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஈரான் கூறுகிறது. கட்டாருடனான வரலாற்று உறவுகள் தொடர்ந்தும் பேணப்படும் என அந்நாட்டின் உயர் தேசிய பாதுகாப்பு பேரவை அறிக்கை தெரிவித்துள்ளது. ஏவப்பட்ட ஏவுகணைகளின் எண்ணிக்கை அமெரிக்காவால் அணுசக்தி நிலையங்கள் மீது வீசப்பட்ட குண்டுகளின் எண்ணிக்கைக்கு சமம் எனவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாக ஈரானிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் பதில். அல் ஹுதைத் அமெரிக்க விமான தளம் தாக்கப்படும் என்பதை முன்கூட்டியே தாம் அறிந்திருந்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறுகிறார். இந்த தாக்குதலில் எந்தவொரு அமெரிக்கரும் பாதிக்கப்படவில்லை எனவும் அது தொடர்பில் தான் மகிழ்ச்சி அடைவதாகவும் சமூக வலைதளத்தில் அவர் பதிவிட்டுள்ளார். அதற்கு முன்பே தொடர்புடைய தளத்தில் உள்ள அனைவரும் வெளியேற்றப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறுகிறார். இந்த தாக்குதல் குறித்து முன்கூட்டிய எச்சரிக்கை விடுத்தமைக்காக ஈரானுக்கு நன்றி தெரிவித்த அவர் இப்போது ஈரான் சமாதானத்திற்காக பாடுபட முடியும் எனவும் கூறினார். ஈரானின் தாக்குதல் தொடர்பில் உலக நாடுகளின் பதில். கட்டார் மற்றும் ஈராக்கில் உள்ள அமெரிக்க ராணுவ தளங்களை இலக்கு வைத்து ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல்களுக்கு மத்திய கிழக்கு நாடுகள் பல தமது கண்டனத்தை வெளியிட்டுள்ளன. Saudi Arabia, Oman, Egypt, Iraq, Jordan ஆகிய நாடுகள் இந்த தாக்குதலுக்கு கண்டனங்களை வெளியிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விமான பயணங்களின் நிலைமை. ஈரானின் தாக்குதல்களினால் தற்காலிகமாக மூடப்பட்டிருந்த மத்திய கிழக்கின் வான்பரப்பு மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கட்டார், பஹ்ரைன், குவைத் ஆகிய நாடுகள் தமது வான்பரப்பினை திறந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே கட்டார் மற்றும் குவைத்துக்கு செல்லும் இலங்கை விமானங்கள் மீண்டும் கொழும்புக்கு திரும்பியுள்ளன.
விமானம் ஓமானில் தரையிறங்கி எரிபொருள் நிரப்பிய பின்னர் மீண்டும் இலங்கைக்கு திரும்பியதாக ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. விமானத்தில் இருந்த வெளிநாட்டு பயணிகள் ஹோட்டல்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இலங்கை பயணிகளை அவர்களின் வீடுகளுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் விமான நிறுவனம் தெரிவிக்கிறது. தற்போதைய பாதுகாப்பு நிலைமை தொடர்பில் ஆராய்ந்த பின்னர் விமான சேவைகளை மீண்டும் ஆரம்பிக்கும் நேரம் தீர்மானிக்கப்பட உள்ளது. இதனிடையே துபாய், அபுதாபி, ரியாத் ஆகிய நாடுகளுக்கான விமானங்கள் சிறிய தாமதங்களின் பின்னர் அந்த நாடுகளில் பாதுகாப்பாக தரையிறங்கியதாக ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஏனைய விமான சேவைகள் வழமை போல் முன்னெடுக்கப்படுவதாக நிறுவனம் மேலும் தெரிவிக்கிறது.
கட்டாரின் நிலைமை தொடர்பில் நேற்றிரவு பதிவான காட்சிகளை நீங்கள் பார்த்தீர்கள். கட்டாரில் ஏராளமான இலங்கையர்கள் வசிக்கின்றார்கள். நாட்டிலிருந்து தொழிலுக்காக அங்கு சென்றவர்களும் உள்ளார்கள். நேற்றிரவு இடம்பெற்ற தாக்குதல்களை அடுத்து மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் தற்போதைய நிலைமை எவ்வாறாக உள்ளது? இது தொடர்பிலான தகவல்களை பஹ்ரைன் ராஜ்யத்திலிருந்து தருகிறார் அஷேன் தாரக.
එම ප්‍රහාර හේතුවෙන් විශේෂයෙන්ම ශ්‍රී ලාංකිකයින්ට කිසිදු හානියක් සිදු වී නොමැති බව.
இந்த தாக்குதல்களால் இங்கிருக்கும் இலங்கையர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்றே தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்றிரவு முன்னெடுக்கப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பில் பஹ்ரைனின் நிலைமை தொடர்பில் உங்களுக்கு தகவல்களை வழங்குவதாக இருந்தால், பஹ்ரைன் ராஜ்யத்திற்குள் நேற்றிரவு 7:37 அளவில் பாதுகாப்பு சமிக்ஞை ஒலி எழுப்பப்பட்டது. 1.5 மணித்தியாலங்களுக்கும் அதிகமாக குறித்த ஒலி எழுப்பப்பட்டது. பஹ்ரைன் வான்பரப்பினூடாக பயணித்த அறிந்திராத பொருட்களினால் இந்த எச்சரிக்கை சமிக்ஞை எழுப்பப்பட்டதாக பாதுகாப்பு பிரிவினர் தெரிவிக்கின்றனர். அதனால் இந்த நாட்டின் பிரஜைகள் மற்றும் பஹ்ரைனில் வசிக்கின்ற அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது. இதனிடையே அமெரிக்காவினால் கட்டாரில் உள்ள இராணுவ தளங்கள் மீது தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டது. இருப்பினும் இப்போது நாட்டின் நிலைமை வழமைக்கு திரும்பியுள்ளதாக பாதுகாப்பு பிரிவினர் குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறும் அவர்கள் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். பஹ்ரைனில் உள்ள அமெரிக்க தூதரகம் உள்ளிட்ட ஏனைய தூதரகங்கள் தமது பிரஜைகளுக்கு மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறு, பாதுகாப்பு இடங்களுக்கு தங்கியிருக்குமாறும் பாதுகாப்பு பிரிவினரின் ஆலோசனைக்கு அமைய கோரிக்கை விடுத்துள்ளது. இப்போது மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள நிலைமையினால் எதிர்காலத்தில் பொருளாதார நெருக்கடி உருவாகலாம் என உலக பொருளாதார ஒன்றியம் அறிக்கை ஒன்றினூடாக தெரிவித்துள்ளனர். உடனடியாக தீர்மானத்தை முன்னெடுக்குமாறும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றனர். இதுவே தற்போதைய பஹ்ரைனின் நிலைமை. மேலும் பல தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றேன். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக அஷேன் தாரக, பஹ்ரைனில் இருந்து.
එසේ වෙතත් මෙයයි මේ වන විට මැද පෙරදිග තිබෙන්නා වූ තත්ත්වය. ඔබට යළිත් තොරතුරු වාර්තා කිරීමේ අපේක්ෂා.
இவ்வாறு கட்டாரின் நிலைமை தொடர்பிலான தகவல்களோடு இணைந்து கொள்கிறார் கட்டாரிலிருந்து அப்துல் முஜீப் முசாத்திக்.
கத்தார் நாடு நேற்று சுமார் 7 மணிக்கு கத்தாருடைய தனது முழு வான்பரப்பையும் மூடியது. இதன் பின்னர் 7:30 மணி முதல் சுமார் 15 நிமிடங்கள் கத்தார் வான்பரப்பில் அசாதாரண சூழ்நிலை நிலவுவதை எங்களால் அவதானிக்க முடிந்தது. அதேவேளை கத்தார் நாட்டில் வசிக்கின்ற இலங்கையர்கள் உட்பட ஏனைய அனைத்து நாட்டவர்களுக்கும் எந்தவிதமான பாதிப்போ எதுவும் இல்லை என தத்தமது தூதரகங்கள் அறிவித்திருக்கின்றது. மீண்டும் ஏதாவது அசாதாரண சூழ்நிலை நிலவும் பட்சத்தில் இலங்கை தூதரகம் உட்பட அனைத்து நாட்டின் தூதரகங்களும் பொறுப்புடன் இயங்கும் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்தது.
அதேவேளை நேற்றிரவு நடைபெற்ற அரசு விசேட ஊடக சந்திப்பில் கத்தார் நாட்டின் உள்துறை அமைச்சு மற்றும் பாதுகாப்பு அமைச்சு தற்போது அசாதாரண நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் கத்தார் வாழ் மக்கள் தத்தமது அன்றாட வாழ்க்கையினை வழமை போல் மீண்டும் ஆரம்பிக்குமாறும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக கத்தாரிலிருந்து அப்துல் முஜீப் முசாதிக்.
மோதல் இடம்பெறுகின்ற பகுதிகளில் அதிகளவான இலங்கையர்கள் உள்ளனர். அதில் அநேகமானவர்கள் இலங்கைக்கு வருவதற்கு தமது விருப்பத்தை தெரிவித்து வருகின்றார்கள். அவ்வாறு இலங்கைக்கு வருவதற்கு விருப்பம் தெரிவித்தவர்களுக்கு அவர்களின் பாதுகாப்பு பயணம் தொடர்பில் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் பல அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளன. மேலும் இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் இலவச விமான வசதியின் கீழ் இலங்கைக்கு வர விரும்புவோரை பதிவு செய்யும் நடவடிக்கை என்றும் முன்னெடுக்கப்படுகின்றது.
இந்திய அரசாங்கத்தின் இலவச விமான பயண வசதியின் கீழ் இலங்கைக்கு திரும்ப எதிர்பார்க்கும் 17 பேர் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகத்தில் தம்மை பதிவு செய்துள்ளனர். ஜோர்தானின் அம்மானிலிருந்து புதுடெல்லிக்கு விமானத்தினூடாக சென்று பின்னர் டெல்லியிலிருந்து விமான டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்வதன் மூலம் நாட்டுக்கு திரும்பலாம் என இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இதனிடையே எகிப்தின் கெய்ரோவுக்கு சென்று மீண்டும் நாடு திரும்புவதற்காக மேலும் 20 பேர் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகத்தில் பதிவு செய்துள்ளனர். இதனிடையே இஸ்ரேலுக்கு திரும்புவதற்காக 20 இலங்கையர்கள் பதிவு செய்துள்ளதாக தூதுவர் கூறியுள்ளார். ஜோர்தானின் அம்மானிலிருந்து இந்தியாவின் புதுடெல்லிக்கு பயணிக்கும் விமானங்களில் இலங்கையர்களுக்கு ஒரு சில ஆசனங்களை வழங்குவதற்கு இந்திய அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. அந்த விமானங்களில் பயணிக்க விரும்புவோருக்கு டெல் அவிவிலிருந்து ஜோர்தானின் அம்மானுக்கு இலவசம் அவர் கூறினார்.
உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டுக்கு வருகை தந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வால்கர் டக் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை சந்தித்துள்ளார். பிரதமர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
இலங்கையில் தற்போது ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றம் தொடர்பில் சுட்டிக்காட்டிய பிரதமர், அனைத்து தரப்பினரிடமிருந்தும் கிடைத்த வரலாற்று ரீதியான மக்கள் ஆணையில் இலங்கையின் அரசியல் கலாச்சாரத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறியுள்ளார். கிராமிய வறுமையை ஒழித்தல், டிஜிட்டல் மயமாக்கலை மேம்படுத்துதல், சமூக மற்றும் நிறுவன மாற்றங்களுடன் சட்ட அரசியல் சீர்திருத்தங்களை பின்பற்றுதல் ஆகிய 3 முக்கிய காரணிகளில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகரிடம் பிரதமர் தெரிவித்துள்ளார். சமூகம், கல்வி, சுகாதாரம் மற்றும் பொருளாதார உரிமைகள் உட்பட மனித உரிமைகளின் முழுமையான கட்டமைப்பை பாதுகாப்பதற்கும் ஊக்குவிப்பதற்கும் அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் பிரதமர் இதன்போது கூறியுள்ளார். காணாமல் போனோருக்கான அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கான அலுவலகம் போன்ற உள்நாட்டு பொறிமுறைகளை வலுப்படுத்துவதன் மூலம் இந்த செயல்முறைகளுக்கான ஒத்துழைப்பு வழங்கப்படுவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் 3 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று மாலை நாட்டுக்கு வருகை தந்தார். இந்த விஜயத்தின் போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வால்டர் டர்க் ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாட உள்ளார். சமய தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள், ராஜதந்திரிகள் மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுடன் அவர் கலந்துரையாட உள்ளார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட உள்ளதுடன் மல்வத்து அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக்க தேரர்களையும் சந்திக்க உள்ளார். அத்துடன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் யாழ்ப்பாணம், திருகோணமலை மாவட்டங்களுக்கும் விஜயம் செய்ய உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவிக்கிறது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.